RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு மிக மிக ஒரு அற்புதமான தலைப்பு. அதாவது திலஹோமம் என்பது என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். திலஹோமம் என்றால் பித்ருக்களின் மனதை குளிர வைப்பது என்பது பொருள். அதாவது பலாயிரக்கணக்கான அன்பர்களின் வருங்கால சேமத்தை மனதில் கொண்டு அவர்கள் வாழ்வில் நிச்சயமாக ஒரு மலர்ச்சியை ஏற்படுத்த அந்த சர்வேஸ்வரனை முழு மனதாய் தியானித்து திலஹோமம் பற்றி இந்த முழு விளக்கப்பதிவை சமர்ப்பிப்பதில் பெருமிதம் அடைகிறேன். இதில் தில் என்றால் எள் என்று பொருள். திலஹோமம் என்பது எள்ளினால் செய்யப்படும் ஹோமம். சாதாரணமாக பித்ருக்களுக்கு செய்யும் தர்ப்பணத்திற்கும் திலஹோமத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. திலஹோமம் ராமேஸ்வரம் அல்லது திருப்புல்லானி ஆகிய இரு இடங்களில் மட்டுமே செய்யப்படுகின்றது. ராமேஸ்வரம் நம் நாட்டின் தொன்மை வாய்ந்த புண்ணிய ஸ்தலங்களில் மிக முக்கியமானது. ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி ஸ்தாபித்த ராமநாதரால் உலகமெங்கும் கோடிக்கணக்கான பக்தர்களை வசீகரித்து பல கோடிக்கணக்கான ஆன்மாக்களின் பாவங்களை கரைத்து ஜீவன் முக்தி அடைய செய்யும் தவ பூமி இந்த ராமேஸ்வரம். திலஹோமம் எங்கே செய்வது, ஏன் செய்ய வேண்டும், யார் யார் கண்டிப்பாக செய்ய வேண்டும், எவ்வளவு செலவாகும், என்ன பலன்கள் ஏற்படும் என்கிற உங்கள் மனதில் தோன்றும் அனைத்து கேள்விகளுக்கும் இந்த பதிவில் விளக்கம் உண்டு. நீங்கள் அந்தணர்களாயிருந்தால் நீங்கள் செல்ல வேண்டிய இடம் திருப்புல்லானி. மற்ற அனைத்து சமூகத்திற்கும் ராமேஸ்வரத்தில் செய்வதுதான் முறை. ஒரு சிலருக்கு ராமேஸ்வரத்தில் தொடங்கி தனுஷ்கோடியில் முடிப்பது வழக்கம். திலஹோமம் முடித்தவுடன் சோளிங்கர் சென்று யோக நரசிம்மர் ஆலயம் வந்து தங்களால் முடிந்த அளவுக்கு, அதாவது 3 பேருக்கோ 9 பேருக்கோ 27 பேருக்கோ அன்னதானம் செய்வது மிக மிக நல்லது. சோளிங்கர் திருத்தணி அரக்கோணம் அருகில் இருக்கும் ஸ்தலம். யோக நரசிம்மர் ஒரு மலையிலும் ஆஞ்சநேயர் சின்ன மலையிலும் அமர்ந்து அருள் பாலிக்கின்றார்கள். அந்த இடத்தில் பிதிர்தோஷம் நீங்குவதற்கு ஒரே பரிகாரம் இந்த திலஹோமம் மட்டும். எவர் ஒருவர் குடும்பத்தில் முன்னோர்களுக்கு உரிய தர்ப்பணங்கள் தரப்படவில்லையோ, எவர் ஒருவர் தலைமுறையில் செயற்கை மரணம், செயற்கை மரணம் என்பது கொலை, அதாவது ஆத்மாவின் விருப்பம் இல்லாமல் பிரிந்த உயிர் அல்லது விபத்துகள் போன்றவை, தற்கொலை, வயதான பெற்றோர்களை சரியாக கவனிக்காமல் அனாதை இல்லம், முதியோர் இல்லம் போன்றவற்றில் அவர்களை வாட விடுவது போன்ற சம்பவங்கள் நடந்திருப்பின் அந்த குடும்பத்துக்கு பிதிர்தோஷம் ஏற்படுகின்றது. அந்த ஜாதகர் திலஹோமம் செய்யாமல் வேறு எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் அதற்குரிய நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்காது. எவர் ஒருவர் வாழ்வில் திருமணத்தடை, விவாகரத்து, நிம்மதியில்லாத திருமண வாழ்க்கை, முறைகேடான உறவு முறைகள், அதனால் வழக்கு, வில்லங்கம், குழந்தைகள் இல்லாமல் இருப்பது, கற்பச் சிதைவு ஏற்படுவது, குழந்தைகள் பெற்றோர் மனம் கோணும்படி வேறு மதம் அல்லது சமூகத்தில் திருமணம் செய்து கொள்வது, எத்தனையோ உரிய தகுதிகள் இருந்தும் திறமைகள் இருந்தும் வாழ்க்கையில் அதற்குரிய நிலையை அடைய முடியாமல் போவது, குடும்பத்தில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவது, இதோ முடிந்துவிட்டது இந்த வேலை என்று நினைத்து கொண்டிருக்கும் கடைசி தருணத்தில் நம் கை நழுவி போகும் நிலை என்று திருப்தி அடையாத ஆத்மாக்கள் அந்த தலைமுறையை, அது தாய் தந்தையோ வாரிசுகளோ, அவர்களின் வாழ்வில் ஏதோ ஒரு வகையில் வேதனை ஏற்படுத்தி விடுகிறது. அப்படி தலைமுறை தலைமுறையாக ஏங்கி தவிக்கும் ஆத்மாக்களை சாந்தி அடையச் செய்து அவர்களின் முழு ஆசீர்வாதம் வேண்டி செய்யப்படும் ஹோமமே இந்த திலஹோமம் என்று சொல்லப்படுகிறது. ஜாதகப்படி யார் யாருக்கு பித்ருதோஷம் இருக்கிறது என்பதை எப்படி உணர முடியும் என்று பார்க்கும் பொழுது, எல்லோருடைய ஜாதகத்திலும் அவரவர் பிறந்த நேரப்படி லக்கினம் கணிக்கப்படுகிறது. மொத்தம் இருக்கும் 12 கட்டங்களில் ஒரு கட்டத்தில் லா என்று எழுதியிருக்கும். இது அந்த ஜாதகரின் முதல் வீடு என்று சொல்லப்படுகின்றது. கடிகார சுற்றுப்படி 1 முதல் 12 வீடுகள் எண்ணிக்கொள்ள வேண்டும். எவரொருவர் ஜாதகத்தில் 1, 5 அல்லது 9 எனப்படும் திரிகோண வீடுகளில் சர்ப்ப கிரகங்கள் என்று சொல்லப்படும் ராகு அல்லது கேது கிரகங்கள் இருப்பது அது பிதுர்தோஷமுள்ள ஜாதகம் என்று சொல்லப்படுகிறது. இதை தவிர எவர் ஒருவர் ஜாதகத்தில் 2 முக்கியமான வீடுகளும், அதாவது பூர்வ புண்ணியம் எனப்படும் 5ஆம் வீடும் கர்மஸ்தானம் என்று சொல்லப்படும் 10ஆம் வீடும் பாதிக்கப்பட்டிருந்தால், அதன் அதிபதிகள் பாவ கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்தால், அந்த அதிபதிகளின் திசை நடக்கவிருந்தால் அவர்களும் பிதுர்தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பொருள். உங்கள் ஜாதகத்தில் அவ்வாறு உள்ளதா என்று அறிய எம்மை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பவர்ஃபுல் ஹோமம். முழு மனதோடு செய்ய வேண்டும். முறைப்படி செய்ய தவறினால் அது செய்பவர்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதுபோக முக்கியமான விஷயம், நம் வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை மட்டும் இதை செய்ய வேண்டும். சரியாக செய்யப்படும் திலஹோமம் ஒரு சந்ததிக்கே நல்ல வழிகாட்டும். இதை செய்த 6 மாதங்களில் நீங்கள் இதை கண்கூடாக உணர முடியும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை கண்டிப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் இந்த ஹோமம் செய்யப்படுகின்றது. பெரும்பாலான நேரம் இடுப்பளவு தண்ணீரில் நிற்க வேண்டும். ஆகையால் நீங்கள் நல்ல உடல் நலத்துடன் இருக்கும் நாளில் இதை செய்வது நல்லது. உங்கள் ஜாதகப்படி பலம் பொருந்திய நாளில் இதை செய்வது மிக மிக நல்லது. பெரும்பாலும் அதிகாலை நேரத்தில் செய்ய ஆரம்பித்தால் காலை 11 மணி அளவில் தான் முடியும் இந்த திலஹோமம். அந்த தினம் இரவு ராமேஸ்வரத்தில் தங்கி மறுதினம் நீங்கள் ஊருக்கு கிளம்புவது நல்லது. யோக பலம் பொருந்திய நாளை எப்படி தெரிந்து கொள்வது என்று பார்க்கும்போது, உங்கள் லக்னத்தில் இருந்து 9ஆம் வீட்டுக்கு உரியவரின் கிழமை உங்கள் வாழ்க்கை முழுவதும் யோகமான நாளாக கருதப்படும். உதாரணத்துக்கு நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்திருந்தால் 9ஆம் வீடு தனுசு, அதற்கு அதிபதி என்று பார்க்கும் பொழுது குரு பகவான். ஆகவே வியாழக்கிழமை உங்களுக்கு யோகமான நாள். ஆகவே மேச லக்னத்தில் பிறந்தவராக இருந்தால் ஒரு வளர்பிறை வியாழக்கிழமையில் உங்கள் ராசிக்கு சந்திர அஷ்டமம் இல்லாத நாளில் திலஹோமம் செய்து அன்று இரவு தங்கி வெள்ளிக்கிழமை ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்புவது மிக மிக நல்ல ஒரு அமைப்பு. இதே போல உங்கள் ஜாதகப்படி யோகமான நாளை தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஜாதகப்படி பிதுர்தோஷம் இல்லாதவர்களும் விருப்பம் இருந்தால் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை திலஹோமம் செய்து கொள்வது மிக மிக நல்லது. ஒருவருக்கு திலஹோமம் செய்ய கிட்டத்தட்ட சுமார் 7,000 8,000, அதாவது 8,000 வரை செலவாகும். ஆக இதற்கு தகுந்த நபர்களை தெரிந்து அவர்களிடம் சென்று இந்த திலஹோமத்தை சிறப்பாக செய்து கொண்டால் வாழ்க்கையில் பல வகைகளில் முன்னேற்றம் ஏற்படும். அதாவது வருமானம், தொழில், பொருளாதாரம், குடும்பத்தில் நிம்மதி, இதுபோன்று பல விஷயங்கள் உங்களுக்கு அதில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக வாழ்நாளில் ஒரே ஒரு முறை திருப்புல்லானி அல்லது ராமேஸ்வரம் செல்வது மிக மிக நல்லது. ராமேஸ்வரத்துக்கு சென்று நீங்கள் திலஹோமத்தை செய்து கொள்வது மிக மிக ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் இதுவரைக்கும் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அனைத்து சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு, வேலை, தொழில், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி, வாகனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தோஷங்கள், பொருளாதாரம், இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் உங்கள் ஜாதக ரீதியான பலன்களை மிக மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருமணத்தை பற்றி பார்க்கணும்னா, காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, திருமண தடைக்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம், முதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாவது திருமண அமைப்பு ஏற்படுமா, வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவர்கள், அவங்களோட குணம் தோற்றமைப்பு எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு கள்ளத்தொடர்புகள் யாருக்காவது ஏற்படுமா, கண்டங்கள் ஏற்படுமா, பொருளாதார ரீதியாக ஏற்றமா இறக்கமா, திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய வரன் எந்த திசையில் இருந்து வரும், திருமண யோகம் எப்போ வரும், இப்போ திருமணம் நடக்குமா நடக்காதா, நடந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குமா கிடைக்காதா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் அல்லது கூட்டு குடும்பமாக இருந்து வாழ்க்கையை நகர்த்துவோமா, திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏற்படுமா ஏற்படாதா, எந்தெந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள், இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் தெளிவு பண்ணிக்கலாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா. இதுபோல் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், படிப்பு, இடம், வீடு, வாகனம், வெளிநாடு, ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயுள், இப்படி என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அதற்கான தீர்வுகளை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரசன்னம், நியூமராலஜி இதை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பிரசன்னமும் பார்த்து சொல்லுவோம். நியூமராலஜி படி குழந்தைக்கோ அல்லது தொழில் நிறுவனத்திற்கோ அதிர்ஷ்டமான பெயர்களும் வைத்து தரப்படும். அதே போல் ஜோதிடத்தை வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக உங்களுக்கான நேரத்தில் படித்து தொழிலாக செய்ய விருப்பம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். துல்லியமாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம். நீங்கள் குருவாக இருந்து மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம், வழிகாட்டலாம். அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரையிலும் துல்லியமாக 3 மாதத்தில் ஜோதிடத்தை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளலாம். இத்தோடு திருமண பொருத்தமும் பிரசன்னமும் நியூமராலஜியும் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சுய ஜாதகம் பார்க்க நினைப்பவர்கள் உங்களுடைய ஜாதகம் இருந்தால் போட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைக்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.